சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். சங்கை மிகு ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக நாள்தோறும் நாங்கள் பல சிறப்பான இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வருடமும் கூட ஊவா மாகாண கலாசார அமைச்சின் அனுசரணையோடு நாள்தோறும் ரமலான் சிந்தனைகளை இரவு 9.15க்கு நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய ரமலான் சிந்தனையிலும் ஒரு சிறப்பான விடயம் குறித்து நாங்கள் அலசி ஆராயவிருக்கிறோம். அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை மூன்று பகுதிகளாக வகுத்து தந்திருக்கிறான். ரஹ்மத்துக்குரிய 10, மஹ்ஃபிரத்துக்குரிய 10, இத்துக்கும் மினன்னார் நரக விடுதலைக்குரிய 10 என்று. இதில் நாங்கள் இந்த நடுப்பத்தான மஹ்ஃபிரத்துக்குரிய அல்லது பாவ மன்னிப்புக்குரிய 10இன் சிறப்புகள் குறித்து தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அல்லாஹ் இந்த சங்கை மிகு ரமலான் மாதத்தில் பாவ மன்னிப்புக்காக ஏன் 10 நாட்களை ஒதுக்கினான்? இந்த 10 நாட்களில் பாவ மன்னிப்பு கோருபவர்களில் யாருடைய பாவ மன்னிப்புகள் ஏற்றுக்கொள்ளப்படும், யாருடைய பாவ மன்னிப்புகள் நிராகரிக்கப்படும்? அதே போல பாவ மன்னிப்பை கோருபவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற வெகுமதிகள் அல்லது 6 பலன்கள் என்ன என்பதை தான் இன்றைய ரமலான் சிந்தனையினூடாக சொல்லப் போகிறோம். இந்த விடயங்களை எமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள் கெக்கிராவையை சேர்ந்தவரும் மாத்தளை யூசுஃபியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளருமாகிய அஷ்ஷேஹ் S.M. இம்ராஸ் சுல்தான் ரஹ்மானி ஹசரத் அவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا إلى آخر الآية. وقال نبينا محمد المصطفى صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى إلى آخر الحديث، وكما قال رسول الله صلى الله عليه وسلم. மேலான சங்கையான சகோதரிகளே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எம் அனைவருக்கும் மேலான சங்கையான இந்த ரமலானுடைய மாதத்தை வழங்கியிருக்கிறான். இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அனைவரும் ஆரம்ப பகுதியை கழித்துவிட்டு தற்பொழுது நடுப்பகுதியிலே வீட்டிருக்கிறோம். அதாவது மக்ஃபிரத்துடைய பகுதியிலே, அதாவது பாவ மன்னிப்புடைய பகுதியிலே வீட்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரிகளே, பெரியார்களே, நாம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய பாவ மன்னிப்பை பெற்ற கூட்டத்திலே சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியமான சகோதரிகளே, பெரியார்களே, ஒரு மனிதனுடைய இயல்புத்தன்மைதான் உலகத்துடைய வாழ்க்கையில பாவங்கள் செய்வது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காண்பித்தார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தா, ஆதமுடைய மக்கள் ஒவ்வொருவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள், பிழைகள் செய்யக்கூடியவர்கள். ஆனால் தவறு செய்யக்கூடியவர்களிலும் பாவங்கள் செய்யக்கூடியவர்களிலும் பிழைகள் செய்யக்கூடியவர்களிலும் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், தான் செய்த பாவத்தை நினைத்து அல்லாஹிடத்துல தௌபா செய்யக்கூடியவர்கள் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி காட்டினார்கள். எனவே கண்ணியமான சகோதரிகளே, பெரியார்களே, இந்த மாதத்தில் நாம் ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மக்ஃபிரத்துடைய பகுதி என்று வைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த மக்ஃபிரத்துடைய பாவ மன்னிப்புடைய மகத்துவத்தை எடுத்து காட்டுவதற்காக வேண்டி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே நீங்கள் அல்லாஹிடத்தில் அதிகமாக தௌபா இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில நான் ஒவ்வொரு நாளும் 100 விடுத்தம் அல்லது 70 விடுத்தங்கள் அல்லாஹிடத்துல தௌபா இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபியே ஒரு நாளைக்கு 70 விடுத்தம் அல்லது 100 விடுத்தம் அல்லாஹிடத்துல பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் பாவத்திலும் மூழ்கி இருக்கக்கூடிய நாம் எந்த அளவு தூரம் அல்லாஹிடத்துல தௌபா செய்ய வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்ற விடயத்தை நாம் ஒவ்வொருவரும் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். சங்கையான சகோதரிகளே, பெரியார்களே, சூரா அன் நிசா என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா யாருக்கெல்லாம் மன்னிப்பு வழங்கப்படும், யாருக்கெல்லாம் மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது என்ற விடயத்தை சூரா அன் நிசா என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். முதலாவது, இன்னமத் தௌபத்து அலல்லாஹி லில்லதீன யஅமலூன ஸூஅ யாரெல்லாம் உலகத்துடைய வாழ்க்கையில பாவம் செய்துவிட்டு அந்த பாவம் செய்ததை நினைத்து அவர்கள் வருந்தி அல்லாஹிடத்துல தௌபா செய்கிறார்களோ, அல்லாஹிடத்துல பாவ மன்னிப்பு கேட்பார்களோ, கால தாமதப்படுத்தாமல், இப்பொழுது தானே எங்களுக்கு 20 வயது, இப்பொழுதுதானே 25 வயது, இப்பொழுதுதான் எங்களுக்கு ஒரு 30 வயது, ஒரு 60 வயது ஆகட்டும், ஒரு 50 வயது ஆகட்டும், அல்லது நான் ஒரு ஹஜ்ஜு செய்து விட்டால், அல்லது ஒரு சதக்கா கொடுத்து விட்டால், அல்லது ஒரு உம்ரா செய்து விட்டால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் தானே என்று காலதாமதப்படுத்தாமல் யாரெல்லாம் தௌபாவை விரைந்து இஸ்திக்ஃபாரை விரைந்து செய்வார்களோ அவருடைய தௌபாக்களை தான் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். ஃபஉலாஇக யதூபுல்லாஹு அலைஹிம், இப்படியானவர்களுடைய தௌபாக்களை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், இப்படியானவர்களுடைய பாவங்களை தான் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று சூரா அன்-நிசா எங்களுக்கு தெளிவாக சொல்லி காண்பிக்கிறது. இரண்டாவது வகையினர் யாருக்கெல்லாம் பாவ மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது என்று சொன்னால், உலகத்துடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு அமைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பாவங்களையும் பிழைகளையும் தவறுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் காலதாமதப்படுத்துகிறார்கள். காலதாமதப்படுத்தி படுத்தி எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்களுடைய சக்கராத்துடைய நிலைமை வந்ததன் பின்னால தான் யோசிக்கிறார்கள், அடே நான் செய்த அநியாயம், நான் செய்த தவறு, நான் செய்த பிழைகளை பாரும், இப்பொழுது எனக்கு சக்கராத்துடைய நிலைமை ஏற்பட்டு விட்டது, எனக்கு தண்டனை கிடைத்து விடுமோ என்ற பயத்தை நினைத்து இந்த நேரத்தில் எவ்வளவுதான் மன்றாடினாலும் அல்லாஹு தாலா இப்படியானவர்களுடைய மன்றாட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு தெளிவாக சொல்லி காண்பிக்கிறது. கண்ணியமான சகோதரிகளே, பெரியார்களே, இரண்டு மனிதருடைய தௌபாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவருடைய தௌபாக்களை நிராகரித்து விடுவான். முதலாவது மனிதர் யார் என்றால், யாரெல்லாம் அல்லாஹ்வை இறை நிராகரித்து வாழ்வார்களோ உலகத்துடைய வாழ்க்கையில அவருடைய தௌபாக்களை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். இரண்டாவது யாருடைய தௌபாக்களை அங்கீகரிக்க மாட்டான் என்று சொன்னால், சக்கராத்துடைய நிலைமை வந்ததன் பின்னால யாரெல்லாம் அல்லாஹ் இடத்துல தௌபா செய்து மன்றாடுவார்களோ அவருடைய தௌபாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று அல் குர்ஆனில் மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லி காண்பிக்கிறான். கண்ணியமான சகோதரிகளே, பெரியார்களே, இந்த உலகத்துடைய வாழ்க்கையில நாம் எடுத்துக்கொண்டால், யாரெல்லாம் உலகத்துடைய வாழ்க்கையில அல்லாஹிடத்துல தௌபா செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் 6 விதமான பலன்களை கொடுக்கிறான். முதலாவது என்ன பலன் என்றால், அல்லாஹுடைய நெருக்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். குர்பும் மின் அல்லாஹ், அல்லாஹுடைய நெருக்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குகிறான். இரண்டாவது மனிதர்கள் யாருன்னு சொன்னால், யாரெல்லாம் தௌபா இஸ்திக்ஃபார் செய்வாங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இரண்டாவது பலன், அவருடைய கவலைகள், அவருடைய கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா நீக்கி விடுகிறான். அதே போல பிரச்சனைகள் இருந்தாலும் அதனையும் இந்த தௌபாவின் மூலம், இந்த இஸ்திக்ஃபாரின் மூலம் அல்லாஹ் நீக்கி விடுகிறான்.
மூன்றாவது பலன் என்னவென்று சொன்னால், அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துகிறான். அவருடைய உள்ளத்துக்கு அல்லாஹ் ஒரு நிம்மதியை கொடுக்கிறான். அவருடைய உள்ளத்துக்கு அல்லாஹ் ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கிறான். இது மூணாவது பலனாக இருந்து கொண்டிருக்கிறது. நாலாவது பலன் என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய அருட்பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான், அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொடுக்கிறான். அல்லாஹ் அல் குர்ஆனின் மூலம் எங்களுக்கு தெளிவாக சொல்கிறான், லஅல்லகும் துர்ஹமூன். யாரெல்லாம் அல்லாஹிடத்துல தௌபா இஸ்திக்ஃபார் செய்வாங்களோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்று சொன்னால், அல்லாஹுடைய ரஹ்மத்தை அவர்களுக்கு வாரி வாரி வழங்குகிறான், அள்ளி கொடுக்கிறான் என்று குர்ஆனில் தெளிவாக சொல்லி காண்பிக்கிறான். அதே போன்று யாரெல்லாம் அல்லாஹிடத்துல தௌபா இஸ்திக்ஃபார் செய்வாங்களோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதி என்னவென்று சொன்னால், அல்லாஹ் அவருடைய காலடிக்கு கொண்டு வந்து ரிஸ்கை அள்ளி கொடுப்பான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்தாருக்கு சொன்னார்கள், யா கௌம் இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்கள் அல்லாஹிடத்துல தௌபா இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹு தாலா யுர்சிலி ஸமா அலைக்கும் மிதராரா, உங்களுக்கு மலைகள் தேவையா, அல்லாஹ் மலையை பொழிய வைக்கிறான். அதே போன்று அதையும் தாண்டி அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரின் மூலம், இந்த தௌபாவின் மூலம் வயசிதுக்கும் கூவத்தன் இலா கூவத்திக்கும், எங்களோட உடம்புக்கு ஒரு ஆரோக்கியத்தையும் ஒரு உற்சாகத்தையும் ஒரு பலத்தையும் அல்லாஹு தாலா இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் தருகிறான். அதே போன்று அல்லாஹ் தரக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாரின் மூலம், பாவ மன்னிப்பின் மூலம் தரக்கூடிய ஆறாவது பலன் என்னவென்று சொன்னால், கவலைகள், இதற்கு பின்னால வரக்கூடிய கவலைகள், இதற்கு பின்னால வரக்கூடிய சஞ்சலங்கள், இதற்கு பின்னால வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹு தாலா அப்படியான பிரச்சனைகளிலிருந்து எங்களை பாதுகாக்கக்கூடியதாக இந்த இஸ்திக்ஃபார் இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரிகளே, இந்த 6 பலன்களை நாம் அடைய வேண்டுமாக இருந்தால் நாம் அனைவரும் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு விடயம்தான் அல்லாஹிடத்துல தௌபா செய்ய வேண்டும், அதே போன்று இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கிரகணம் ஏற்பட்டு விட்டது, நாம் அனைவரும் பயந்து விட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வந்து சொன்னார்கள் சஹாபாக்களை பார்த்து, நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்து கொள்ளுங்கள், இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அதிகமாக ஞாபகப்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு நீண்ட நேரம் தொழுதார்கள். தொழுதுவிட்டு தௌபா செய்தார்கள், இஸ்திக்ஃபார் செய்தார்கள். செய்துவிட்டு சொன்னார்கள், இந்த கிரகணம் ஏற்படுவது அல்லாஹுடைய கோபம் வெளிப்படுகிறது, எனவே அந்த அல்லாஹுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய ஒரு அமலாக இந்த இஸ்திக்ஃபாருடைய அமல் இருந்து கொண்டிருக்கிறது என்ற விடயத்தை சஹாபாக்களுக்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே தெளிவுபடுத்தினார்கள். எனவே கண்ணியமான சகோதரிகளே, இந்த உலகத்தில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும், என்ன சிரமங்கள் வந்தாலும், என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நாம் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இந்த தௌபா இஸ்திக்ஃபாராக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நம் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த தௌபாவின் மூலம் இஸ்திக்ஃபாரின் மூலம் நிறைய பலன்களையும் நிறைய ஆரோக்கியங்களையும் தர காத்து கொண்டிருக்கிறான். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதர் காலையிலும் அல்லது மாலையிலும் சையீதுல் இஸ்திக்ஃபார்னு சொல்லக்கூடிய அந்த அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி என்று வரக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாரை 4 வரியை கொண்டது. இந்த இஸ்திக்ஃபாரை யாரெல்லாம் காலையில் ஓதி மாலையாவதற்கு முன்னால் மரணிப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்குகிறான். அதே போல மாலையில் ஓதி அடுத்த நாள் காலை அடைவதற்கு முன்னால் யாரெல்லாம் வஃபாத்தாகுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்குகிறான். அவ்வளவு பெரிய ஒரு விடயமாக இந்த சையதுல் இஸ்திக்ஃபார் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த இஸ்திக்ஃபார்களையும் ஓதி அல்லாஹிடத்துல நாம் அனைவரும் பாவ மன்னிப்பை கேட்டு சுவர்க்கவாதிகளாக ஆகுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் கெக்கிராவையை சேர்ந்தவரும் மாத்தளை யூசுஃபியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளருமாகிய அஷ்ஷேஹ் S.M. இம்ராஸ் சுல்தான் ரஹ்மானி ஹசரத் அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல இன்றைய நிகழ்ச்சிக்கும் பூரண அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு என்ற விடயத்தையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளை தினத்திலும் இதே போன்றதொரு ரமலான் சிந்தனையின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை இன்றைய நிகழ்ச்சியினை உங்களுக்காக ஒளிப்பதிவு செய்து தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் S.M. Rameez. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9:15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.